ஊரே கூடி நின்று உற்றார் உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து நின்று எனக்கு திருமணம் நடத்தி வைத்தார்கள். அந்த அனைத்து உறவுக்காகவும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு பிடிக்காவிட்டாலும் அந்த கொடுமையான வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டேன். அந்த வாழ்க்கையில் திடீரென ஒரு புயல் வீசி கணவன் இறந்தார். ஆனால் இன்று அந்த வாழ்க்கையின் முடிவு எனக்கு வெள்ளை புடவை என்று ஆனது. இன்று அந்த அனைத்து உறவும் ஒன்று கூட என் முன்னாலும் இல்லை, என் பின்னாலும் இல்லை, ஏன் என் அருகில் கூட இல்லை. ஒரு பெண் யாருக்கு வேண்டுமானாலும் வாழ்வாள். குழந்தைக்காக, கணவருக்காக, தாய் தகப்பனுக்காக, உற்றார் உறவினர்களுக்காக என்று ஏதாவது ஒரு சொந்தம் நம் அருகில் இருந்தாலே அந்த ஒற்றை உறவை பற்றி கொண்டு வாழ்ந்து விடுவாள். ஆனால் இந்த உலகத்தில் ஒருவர் கூட அவளுக்காக வாழவே மாட்டார்கள். ஒரு கணவனுக்கு உடம்பு சரியில்லை என்றால் அந்த பெண் அவளை ஓடி ஓடி சென்று பார்ப்பாள். இதே ஒரு வீட்டில் ஒரு பெண்ணுக்கு உடம்பு முடியாவிட்டால் அவளை பார்க்க நாதியே இல்லை. கேட்பாரற்று ஒரு மூலையில் கிடப்பாள்.